நம்ம அன்புவோட அம்மாவும் தங்கச்சியும் வந்துட்டு இப்போ கோவிலுக்கு போயிருக்காங்க. ஆனால் முன்னாடியே கோவிலுக்கு போய் நம்ம அன்புவோட பேரில் இப்போ ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை வந்து பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுளோட ஆசீர்வாதம் நம்ம அன்புக்கு கிடைச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ மறுபடியும் போயிருக்க இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இதே பேரில் வந்து ஒருத்தங்க அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஆனந்தி இருந்துட்டு அன்போட அம்மா வர்றதுக்குள்ள நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அன்புவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நேராக கிளம்பி அங்கே போய் அன்புவை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த அம்மனோட குங்குமத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து அன்புவோட நெத்தியில வைக்கிறாங்க. அப்படி வச்ச அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்கு இருக்கிற அந்த, அதாவது ஏற்கனவே வந்து ரொம்ப வந்து கிரிட்டிக்கலாக இருந்தார் இல்லையா, எப்போ கண் முழிப்பாரு என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த கொஞ்ச நேரத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்பு கண் முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த கடவுளோட அருளால அன்புக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றப்படுறாரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் இருந்துட்டு இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அன்பு வந்து கண் முழிச்சதுனால அன்புக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவர் நூறு வருஷம் சந்தோஷமா நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான்.